அன்பார்ந்த மிதுணம் ராசி மிதுணம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அபாரமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இந்த பதிவில் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது உண்டாகக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அதீதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்றவருமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக குருபகவானை பார்க்க முடியாது. ஏனெனில் குருபகவான் ராசியின் அதிபதியான புதன் பகவானை பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் புதன் குருபகவானை சமகிரகமாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் குருபகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குருபகவானினுடைய ஆதிக்கம் அனைத்து விதமான விஷயங்களிலும் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் என அனைத்து வகையான பணிகளிலும் குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக முழு தோஷமற்ற சுபகிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களை குருபகவான் விளக்குகிறார். குடும்ப ரீதியாக பல இனிமையான சுப செய்திகள் உங்களுடைய வாழ்வில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. உறவு முறைகள் பலப்படும். ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். சொந்தமாக வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைகிறதே தவிர குருவின் அமைப்பு காரணமாக தடைகளோ சிக்கல்களோ இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார்.
இதை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள்தான் கிடைக்கும். அதற்கான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வியே இல்லை என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி முழுமையாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அனைத்து விதமான சிரமங்களும் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதீதமாக செலுத்துகிறார். சனி பகவான் சாதகமாக மாறியிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக கண்டிப்பாக சிரமங்களிருந்தால் அவைகள் குறைந்து மறையும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகளை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். விரும்பிய இடம் மாறுதல் மற்றும் தேவையான மாற்றங்களை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புகளும் கனகச்சிதமாக அமைந்திருப்பதால் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைகிறது. அதுமட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடன் இணைந்து ராஜகிரகமான முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் மிக வலுவாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகாரம், ஆளுமை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீதமாக செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறது. அவர் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். மிக முக்கியமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணிகளை அலைச்சல்கள் சிரமங்களில்லாமல் மிக எளிமையாக முடிப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ஒன்பதில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன். என்பது மட்டுமில்லாமல் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். புத்திகாரகனான கல்விகாரகனான வித்தைகாரகனான புதனும் சூரியனுடன் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய புதனாதிபத்தியோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அறிவாற்றல் என்பது மிக தெளிவான முறையில் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலும் நல்ல பலன்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மனோகாரகனான சந்திர பகவான் சற்று மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சந்திர பகவான் உறுதி செய்கிறார்.
இந்த மாதிரியாக பலகிரக நிலைகள் நன்மைகளை தரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரித்தாலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுவது கண்டிப்பாக சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேது சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த கிரகநிலைகள் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய துறையில் கவனமாக செயல்பட்டால் கண்டிப்பாக சிரமங்களை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான மகிழ்ச்சிகளை பெறலாம் என்பதில் சந்தேகமில்லை. குறிப்பாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் குடும்பம் தொழில் என அனைத்து விதமான விஷயங்களிலும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. அதிலும் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான முடிவுகளை எடுக்கும்போது சற்று ஆலோசித்து அதனுடைய தாக்கங்களை அறிந்து தெரிந்து எடுத்தால் கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவான் உறுதி செய்கிறார். ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் ராசிக்கு நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமகேதுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது ஆரோக்கிய தொல்லைகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் சுப நிகழ்வுகளில் சில சூட்சமமான தடைகளை ஏற்படுத்துவார். ஏனெனில் திருமண பொருத்தங்கள் பார்க்கின்றபோது கேதுவின் பங்களிப்பும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கேது பகவான் சாதகமாற்றிருப்பதால் பல்வேறு விஷயங்களில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே விழிப்புணர்வு தேவை என்பது மட்டுமில்லாமல் எதிர்மறையான சிந்தனைகளை ஏற்படுத்துவார் கேது. எனவே எதிர்மறையான சிந்தனைகளில் சற்று கூடுதல் கவனம் தேவை என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடன் இணைந்து சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாய் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமத்திலிருப்பதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட செவ்வாய் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் நீடிக்கதான் செய்கிறது. அவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் விழிப்புணர்வுடன் முன்கூட்டியே திட்டமிட்டால் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். புதிய நிலம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். புதிய நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் தாமதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது மிகவலுவாக சுக்கிர பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலிருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த புதிய யூகங்களை யுக்திகளை மேற்கொள்வதில் சிறு சிறு ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே கவனத்துடன் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் மிகுந்த வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களான சனி குரு வலுவாக போல்சார ரீதியாக இருப்பதால், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் அற்புதமான முறையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் திருமண வயதிலுள்ள மிதுனம் லக்னம் மிதுனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணம் நடந்தேறும்.
காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். குருபகவான் பதினொன்றாம் இடமான இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவாகரத்து ஆன கணவனை இழந்த மனைவியை இழந்த மிதுணம் ராசி மிதுணம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் உள்ளது. இப்படி இந்த கிரகநிலைகளின் அமைப்பை உணர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுணம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் மற்றவர்களுடைய பசியை தீர்க்க அன்னதான உதவியை மேற்கொள்ளுங்கள். மேலும் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு முதியோர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதால் மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை.